Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக கூட்டுறவு பொருட்கள் வீடு தேடி வரும் திட்டத்தை வந்து ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஒரு ஆப் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஆப் வந்து எப்படி இருக்கும், அது எப்படி வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது, எப்படி அதில் இருக்கக்கூடிய பொருட்களை எப்படி ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி அவங்க வீட்டு அட்ரஸ்க்கு வந்து எப்படி வந்து டெலிவரி பண்ண வைக்கிறது அப்படிங்கிறத A to Z எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குமே புரிய வரும். நீங்களுமே இந்த கூட்டுறவு சந்தை அப்படிங்கிற இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு தேவையான மளிகை ஜாமான்களை இந்த ஆப் மூலிமா நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிற முடியும். ஒரு சூப்பரான திட்டத்தை வந்து தமிழக அரசு கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்கன்பா. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே. ஓகே my dear friends, இந்த ஆப்க்கான லிங்க்கு வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் ஃபோனில் வந்து டேரெக்டாக இந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறை கீழே ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆப்பு. இந்த ஆப் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதில் வந்து ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு பொருட்களை உள்ளே வந்து ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. உங்களுக்கு தேவையான பொருட்களை வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களுடைய மொபைல் ஃபோன் மூலிமா நீங்கள் இது பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கிற முடியும். இதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தனியாக வந்து வெளியில் வந்து அலையணும் அப்படிங்கிறது கிடையாது. சரிங்களா? இப்போ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் அமேசான் இந்த ஃப்ளிப்கார்ட் எடுத்துக்கோங்களேன். அதில் எப்படி ஒரு ஆப் வந்து கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரியான இப்போ ஆப் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் நம்ம வீட்டுக்கு தேவையான காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே நம்ம குடிக்கக்கூடிய டீலேருந்து நம்ம ஈவினிங் நைட்டு தூங்குற வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா அன்றாட நம்ம வாழ்க்கைக்கு தேவையான இருக்கக்கூடிய எல்லா லிஸ்ட்டுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே இந்த ஆப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அகைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கிற முடியும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு நீங்கள் வந்து ஆர்டர் வந்து பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். எப்படி அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆப் வந்து நீங்கள் லோட் பண்ணி வச்சதுக்கப்புறம் கீழே பாட்டமில் வந்து அக்கௌண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி லாகின் கோப் பஜார்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நியூ டு coop bazar அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கிரியேட் அக்கௌண்ட் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபுல் நேம் வந்து கேட்கும். உங்களுடைய ஃபுல் நேம் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கொடுங்க. உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் கொடுங்க. அதுக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கோடுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம சேனல் கோடை கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கோடு அப்படிங்கிற இடத்துல நம்ம சேனல் கோடை நீங்கள் கூட கொடுத்துக்கலாம். அதுக்கான கோடு வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் கிரியேட் அக்கௌண்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல கிரியேட் அக்கௌண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணியாச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணப்பட்ட அந்த ப்ராடக்ட்ஸ் எந்த வீட்டு அட்ரஸ்க்கு வந்து டெலிவரி ஆகணுமோ அந்த டெலிவரி அட்ரஸை நீங்கள் வந்து மேனுவலாக டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே டாப்பில் வந்து சூஸ் லொக்கேஷன் ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல ஆட் நியூன்னு கிளிக் பண்ணுங்கள். யார் பேருக்கு வந்து வரணுமோ அவங்களோட பேர் வந்து கொடுங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து வேறு சிட்டிலேயோ வேறு கண்ட்ரிலேயோ நீங்கள் வந்து ஒரு ஒர்க்குக்காக வந்து போயிருக்கலாம். பட் வீட்டுக்கு வந்து உங்கள் அம்மா பேரில் வேணும், உங்கள் அப்பா பேரில் வேணும், சிஸ்டர் பேரில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட உங்கள் பேருக்கு நீங்கள் வந்து உங்கள் ஃபோனில் இருந்தே கூட ஆர்டர் போட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஆப்ஷனுமே இதில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு, சரிங்களா? ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பேர், அவங்களோட இமெயில் ஐடி, அவங்களுடைய மொபைல் நம்பரு, எந்த ஸ்டேட்டு, எந்த டிஸ்ட்ரிக்கு, டோர் நம்பரு, ஸ்ட்ரீட் பேர், பின்கோடு, லேண்ட்மார்க், உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாச்சும் லேண்ட்மார்க் இருக்குது அப்படின்னா லேண்ட்மார்க் கொடுங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் மேக் டிஃபால்ட் அட்ரஸ் அப்படிங்கிற நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சப்மிட் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நம்ம அட்ரஸ் எல்லாமே வந்து லோட் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் நம்ம வந்து செலக்ட் பண்ண வேண்டியதான். இதில் வந்து ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கே மாட்டோம் அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் கூட இல்லாத ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. தேங்காய் எண்ணெய் கொடுத்துருக்காங்க, இது தேன் கொடுத்துருக்காங்க, மசாலா ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க, மாவு ஐட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. மசாலா ஐட்டத்துலேயே ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மசாலா ஐட்டம்லாம் கொடுத்துருக்காங்க. பூஜைக்கு தேவையான பொருட்கள் வந்து கொடுத்துருக்காங்க. டீ தூள், காப்பி தூள், நாட்டு சக்கரை, பருப்பு வகைகள், எண்ணெய் வகைகள், உரங்கள். நிறைய பேர் இந்த சிட்டி சைடில் இருக்கிறவங்களாம் உரம் வந்து கிடைக்காது. அந்த மாதிரியான பீப்புளுக்கு வந்து இந்த உரங்கள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் அந்த செடிகளுக்கு தேவையான உயிர் பூச்சிக்கொல்லி மருந்து இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருக்காங்க. நுண்ணூட்ட சத்துக்கள் உண்டான அந்த ஒரு ப்ராடக்ட்ஸுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே வந்து கேட்டகரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் என்னென்ன ப்ராடக்ட் வேணும்னு சொல்லிட்டு. எல்லாமே ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு இருக்குது. ரொம்பவும் அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியாது, ரொம்ப கம்மியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஓகே, ஒரு நார்மலாக வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம எப்படி வந்து ப்ரைஸ்க்கு வாங்குவோமோ அதே மாதிரி ப்ரைஸ்லாம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து வச்சுருக்காங்க. எம்ஆர்பி ப்ரைஸை விட நம்மளுக்கு வந்து கொஞ்சம் 30% ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒரு 30% 50% நம்மளுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தான் வந்து இதில் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவ்வளோ ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. நானும் உங்களுடைய கமெண்ட்டை படிக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன். ஓகே, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ரெண்டு ப்ராடக்ட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா கோகோனட் கொமின் அப்படிங்கிற நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெஜ்மின் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டையுமே வந்து நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். இந்த ரெண்டு ப்ராடக்ட் மட்டும் எனக்கு வந்து போதும் அப்படின்னு நினச்சிக்கிறேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஆர்டர் ஐக்கான் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ப்ரொசீட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணுங்கள். பட் அட்ரஸ் வந்து நான் இன்னும் வந்து லோட் பண்ணாமல் வச்சிருக்கிறதுனால அட்ரஸ் வந்து கேட்குது. அதெல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரொமோ கோடு கேட்கும். இந்த ஆப்புக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஒவ்வொரு மந்த்தும் ஆஃபர் கொடுக்கறதுக்காக ப்ரொமோ கோடு வந்து கேட்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஸ்விக்கிலையோ சொமேட்டோலையோ ஊபர்லையோ ஃபுட் வந்து ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா Swiggy 99, Swiggy 98, food 999 அப்படின்னு சொல்லி ஒரு கூப்பன் கோடு வந்து உங்களுக்கு வந்து ப்ரொமோ கோடு மாதிரி கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த ஆப்புக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ப்ரொமோ கோடு வந்து கொடுப்பாங்க. முடிஞ்ச அந்த ப்ரொமோ கோடு இந்த மந்த்து என்னன்னு தெரியல. நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஏதாச்சும் எனக்கு வந்து தெரிய வந்தது, இதை பற்றி நான் வந்து சர்ச் பண்ணி நான் எடுத்ததுக்கப்புறம் எனக்கு வந்து தெரிய வந்தது அப்படின்னா ப்ரொமோ கோடை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்து வைக்கிறேன். அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணி கூப்பன், அதாவது கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டில் ஒரு 50 ரூபா 100 ரூபா நீங்கள் வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணிக்கிற முடியும். ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஷோ பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஆர்டரில் உங்களுக்கு ஏதாச்சும் ஃபால்ட்டாக இருக்குது, கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா அது கீழே வந்து கம்ப்ளைண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணிக்கிற முடியும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஆர்டரை வந்து எனக்கு வந்து பிடிக்கல, எனக்கு வந்து கேன்சல் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கூட நீங்கள் வந்து கேன்சல் அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சலுமே வந்து அந்த இடத்துல வந்து பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஒரு சூப்பரான ஒரு மெத்தடை வந்து கூட்டுறவுத்துறை அப்படிங்கிற அந்த டிபார்ட்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இனி வரக்கூடிய ஃபியூச்சரில் வந்து ரேஷன் கடைக்கே போகாமல் வந்து வீட்டுக்கே பொருள் வந்தால் இன்னுமே வந்து பெட்டராக இருக்கும். அது மாதிரி வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வர்றதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you, all the best.